ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு செம்மையான அறுவடை தாங்க. என்ன அறுவடைன்னு பார்க்குறீங்களா? நம்ம பாவக்காய் அறுவடை தாங்க. குட்டையாக குண்டா அழகாக சூப்பரான டேஸ்டான பாவக்காய் அறுவடை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரே ஒரு கொடி தாங்க போயிட்டுருக்குது. நான் 12x8 grow பேக்கில் தான் வந்து இந்த பாவக்கொடி போட்டு விட்ருக்கிறேன். ஆல்ரெடி இந்த கொடி வந்து எங்கள் வீட்டில் ஃப்ரண்ட்டில் வச்சுருந்தோம், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பேக் சைடு வச்சுருக்கிறேன். அழகாக வந்து போயிட்டுருக்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அரை கிலோலேருந்து 1 கிலோ வரை வந்து காய் பறிச்சிட்ருக்கீங்க. காயை பறித்து சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடித்து போய் லாஸ்ட்டில் காய்கள்லாம் பறித்து வாளி வாளியாக வந்து வத்தல் போடுற அளவுக்கு எங்கள் வீட்டில் அவ்வளோ காய் வந்து இந்த கொடி வந்து கொடுத்துட்ருக்குது. இந்த கொடியில் இந்த அளவுக்கு காய் கொடுக்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வீட்டிலேயே ஓனாக ப்ரிப்பேர் பண்ண கம்போஸ்ட்னால தாங்க. ஒரு பழமும் இருந்துச்சுங்க அன்னைக்கு நான் பறிக்கும்போது. பழங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக இதுலேயுமே வந்து ஒரு கிவ்அவே கொடுப்பேன். அப்போ வேணுன்றவங்க வந்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you so much.